என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த அம்மா அவ்வளவு எளிதில் யாருக்கும் வாக்கினை கொடுப்பது கிடையாது. நான் இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்றேன் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, இதனை நீ புரிந்து கொண்டு இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ முழுவதுமாக கேட்க வேண்டும். இன்று இந்த அம்மா உன்னோடு பேசுவதற்காக காலையிலிருந்தே காத்து கொண்டிருக்கின்றேன் என்றால் என் பிள்ளையே, உன் மீது இந்த அம்மா வைத்திருக்கின்ற அன்பினை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா உன் மீது கொண்ட அன்பினால் உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையே, நீயும் என் அன்பினால் என் மீது வைத்திருக்கின்ற அன்பிற்கு காரணமாகத்தான் என்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் அம்மாவிற்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, வாழ்க்கை முழுவதுமான சோதனைகளை அனுபவித்து கொண்டே இருக்கின்றாய். சோதனைகள் சூழ்ந்து கிடக்கின்ற நேரத்தில் இந்த அம்மா என்னை காண்கின்ற நேரம் உன் மனதிற்குள் நல்ல விஷயத்தை மட்டுமே யோசித்து கொண்டிருப்பாய். நீ தெளிவாக நிலைநிறுத்தி வைத்துக்கொள். இந்த அம்மா நான் உன்னோடு வந்துவிட்டால் இனி நம் வாழ்க்கையில் நிச்சயமாக அவளால் நல்லது நடத்தி கொடுக்கப்படும் என்று. என் பிள்ளை, எத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு வந்தாலும் இந்த வாழ்க்கையை வெறுக்க வைத்தாலும் இந்த அம்மாவினுடைய வார்த்தைகள் நிச்சயமாக உன்னை மேம்படுத்தும் அல்லவா? உன்னை வாழ வைக்கும் அல்லவா? நான் உன்னை விட்டு எங்கும் சென்று விடுவது கிடையாது, எங்கு சென்று விட மாட்டேன். எந்த நேரத்திலும் உனக்கு காவலாக இருந்து இந்த அம்மா நான் உன்னை நல்வழிப்படுத்தி செல்வேன் என்பதை நீ மறக்காதே. அம்மா எந்த அளவிற்கு உன் மீது அன்பு வைத்து உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் வைத்து நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய், புரிந்தும் கொள்வாய். எல்லோராலும் இந்த அம்மாவினை உணர்ந்து விட முடியாது. ஏன் எவ்வளவுதான் தெய்வத்தை விழுந்து விழுந்து வணங்கினாலும் கூட என்னை உணர்ந்து விட முடியாது. என் பிள்ளையே, உண்மையாகவே என் மீது அன்பு கொண்டு என்னை காண முடியாமல் தவித்து நிற்கின்ற பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த அம்மாவினுடைய அன்பு உடனடியாக வந்து சேரும். கஷ்டத்தில் இருக்கின்றோம், சோதனைகள் இருக்கின்றது, சோதனைகளை தாங்குகின்றோம் என்றெல்லாம் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. கஷ்டங்களை எந்த அளவிற்கு நீ அனுபவிக்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த அம்மாவினுடைய பார்வை உன் மீது திரும்பும் பொழுது என்பதனை நீ புரிந்து கொள். சோதனைகளை அதிகமாக தாங்குகின்ற பிள்ளைகள் யாரும் இல்லாமல் தனித்து விடப்படுகின்றார்கள். அப்படி தனித்து விடப்படுகின்ற பிள்ளைகளுக்கு ஆறுதலாக இந்த அம்மா நான் உடன் இருந்து கொண்டிருப்பேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பணம் படைத்தவன் பகட்டாகவும் போய்விடுவான். பகட்டோடு வாழ்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு நாளும் நான் துணை நிற்கப் போவது கிடையாது. அவர்களிடத்தில் உண்மை இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பாய். அதாவது பணத்தை வைத்து தெய்வத்தை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று நினைப்பவர்கள் எல்லாம் அப்படி நினைக்கின்றவர்களுக்கு தெய்வம் ஒரு நாளும் துணையாக நிற்காது என்பதனை இந்த அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் உன்னை பார்த்து அத்தனை மனிதர்களுக்கும் மத்தியில் சில நல்ல மனிதர்களையும் சில காலமாக நீ சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த மனிதர்கள் எப்பேற்பட்ட மனிதர்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நீ எதற்காகவும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா கஷ்டங்களையும் கடந்து உன் வாழ்க்கையிலேயே உண்மையானவனது ஒரு உண்மையான நபரையாவது சந்தித்து விட மாட்டோமா என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையை, நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் தாயானவள் நான் உனக்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, அதுவே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனை அல்லவா? ஒருவர் கூட உனக்கு நல்லதை நினைக்கவில்லை என்று என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தெய்வத்திடம் உண்மையான அன்பினை வெளிப்படுத்தி உனக்கு தேடலாம். அது உனக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, தெய்வத்தின் அன்பினை பெறுவதற்கு நீ பெரிதாக ஒன்றும் செய்ய தேவை கிடையாது. நீ பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டியதும் கிடையாது. உண்மையான அன்போடும் நம்பிக்கையோடும் உன்னுடைய முயற்சியை நீ செய்து கொண்டே இருந்தாலே போதும். உன்னுடைய உழைப்பையும் கையில் கொண்டு தெய்வத்தை நம்பினால், தெய்வத்தை நாடி வந்தால் உன் வாழ்க்கையில் எல்லாமே சர்வ நிச்சயமாக நடக்கும் என்பதனை எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் உன்னம்மா உனக்கு இன்று தேடி வந்து கொடுக்கப் போகின்றேன். இந்த வாக்கினை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியை அடையப் போகின்றாய். எப்பொழுதும் என் வாக்கினை நீ கேட்கின்றாயோ அந்த நிமிடம் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். என் குழந்தையே, அதனால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் இரு. உன்னோடு பேச இத்தனை நேரமாக காத்து கொண்டிருந்த உனக்கு நல்ல செய்தியை கிடைக்கின்றது அல்லவா? கஷ்டங்கள் குறைவது தானே. உனக்கு கஷ்டங்கள் கொடுக்கின்ற பல மனிதர்களை நான் உன் வாழ்க்கையை விட்டு விலக்கியே வைத்திருக்கின்றேன். தீமைகளை செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல இருக்கின்றார்கள் அல்லவா? ஒன்றும் தெரியாதது போல இருக்கின்றவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நான் ஒதுக்கி வைப்பதோடு மட்டுமல்லாமல் காலத்திற்கும் இவர்கள் உன் கண்ணில் படாதபடி நான் செய்து விடுவேன். இந்த அம்மாவினுடைய சக்தி என்னவென்று உணராமல் ஆடாத ஆட்டங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்ற மனிதர்களின் ஆட்டம் அடங்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த மனிதனுக்கு என்ன சூழ்நிலை வரப்போகின்றது? இந்த மனிதனுக்கு என்ன ஒரு தைரியம் தெரியுமா? நாம் என்னதான் செய்தாலும் நம்மை தட்டி கேட்க யாரும் வரமாட்டார்கள் என்றெல்லாம் தெய்வத்தின் தண்டனை என்பதே இல்லை. தெய்வத்திடம் தண்டனை கிடைத்து இங்கே வாழ்க்கையை இழந்தவர்கள் யாரும் இருந்ததாக அவர்களுக்கு கண்டு கொள்ளவில்லை. ஏனென்றால் தெய்வம் யாருக்கும் தண்டனை கொடுப்பதில்லை அல்லவா? எல்லா பிள்ளைகளையும் திருத்தி நல்வழிக்குத்தானே அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதனை இவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். திருந்தி நல்ல வழிக்கு வர இருப்பவர்களை பார்த்து இவர்கள் எத்தனை எத்தனை தவறுகளை செய்தார்கள், இன்று இவர்கள்தான் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள் என்று எண்ணுகின்றார்கள். அவர்கள் செய்த தவறுகளினால் அவர்கள் பட்ட கஷ்டம், அவர்களுக்கு அனுபவித்த வேதனை என்றும் எல்லாமே அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அது இவர்களுக்கு நடந்தால் மட்டுமே இவர்களுக்கு புரியும் என்றால் இவர்கள் வாழ்க்கையில் அடுத்து நடந்தே தீரும். அதனால் என் குழந்தையை, எதற்காகவும் உனக்கு துரோகத்தை கொடுத்தவர்களிடம் நீ நல்லதே செய்ய வேண்டும். உனக்கு கெடுதல் நினைத்தவன் நன்றாக இருக்கின்றாள் என்று நினைத்து நீ வருந்தாதே. அவரவர் செய்கின்ற பாவத்திற்கான பலன் அவரவருக்கு நிச்சயமாக இந்த அம்மாவின் மூலமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே என் குழந்தையே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.